Hi friends, welcome to JS Kolam and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 1/4 கிலோ வெண்டைக்காவை நல்லா கழுவி ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு 1 இன்ச்சு சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவெல்லாம் சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம வெண்டைக்காவை அப்படியே சேர்க்கிறத விட இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்த்தோம்னா வெண்டைக்காய் சாஃப்டாக இருக்கும், கிரேவி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம், அது கூட ஒரு பச்சை மிளகா ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பரில் இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக இருக்கணும் வெங்காயம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவு தக்காளி நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து காரம் அதிகமாக இருக்காது, கலருக்காக மட்டும்தான். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து இந்த கிரேவி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவோட வெண்டைக்காவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு திரும்ப அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து கிரேவி திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதுக்கு மேலே கொஞ்சமாக கசூரி மெத்தி சேர்த்திங்கன்னா ஃபினிஷ் ஆகிடும். வெண்டைக்காய் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரை பண்ணி சேர்க்கும்போது கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி பரோட்டாக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.